Hi friends, welcome to B L Tamil channel. இந்த Video ஆடி பதினெட்டுக்கு எடுத்த Video. சாட்டர்டே சண்டே வந்து நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அன்றைக்கி ஆடி பதினெட்டுக்கு சித்தப்பா வீட்டு நிலத்தில் விதை நெல் விடுற Video தான். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற Video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் ஆடி பதினெட்டுக்கு தான் விதை நெல் விடுவாங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி நெல் வந்து ஊறல் போட்டுருவாங்க. நெல்லுலேருந்து லைட்டாக முளப்பு வந்திருக்கும். அந்த நெல் எடுத்துகிட்டு வந்து இங்கே நிலத்துல ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த நெல்லை வந்து விதைச்சி விடுவாங்க. அதுதான் விதை நெல் விடுற விழான்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணும்போது சாமி கும்பிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது ஐதீகம். ஏன் அப்படின்னா அந்த நம்ம விடுற விதை நெல் வந்து அது நல்லா விளைஞ்சி வரணும் நாற்று அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு ஆரம்பிப்பாங்க. இந்த பூஜை முடிஞ்சதும் விதை அரிசின்னு கொடுப்பாங்க. அது என்னென்ன கலந்துருப்பாங்கன்னா பச்சரிசி, வெல்லம், கடலை, எள், அதுக்கப்புறம் இந்த தேங்காய், பூஜைக்கு உடைக்கிற தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுப்பாங்க. அந்த நம்ம தேங்காய் உடைக்கிற தண்ணியும் இதில் கலந்து கொடுப்பாங்க. இது விதை அரிசின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அங்கே பக்கத்தில் நிலத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க, ரிலேஷனுக்கும் கொடுப்பாங்க. இது நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப பாட்டி வந்து நிலத்துக்கு கூட்டுன்னு போவாங்க. இந்த அரிசிக்காகவே நாங்கள் போகுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அப்போல்லாம் பாட்டி வந்து கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவாங்க. நம்ம உரலில் வந்து நெல் போட்டு இடிப்பாங்க, மிஷின்லலாம் கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாகவே நெல் குத்தி அதுலேருந்து வர்ற அரிசியில் இது போல் ரெடி பண்ணுவாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ வந்து பாட்டி இல்லை. அந்த டைம் வந்து ரொம்ப Happy யாக இருக்கும். நாங்கள் அதுக்கப்புறம் ஆடி பதினெட்டுக்கு ஊருக்கு நாங்கள் போனதே இல்லை. எந்த டைம் தான் நாங்கள் போனோம். இந்த நிலம் சித்தப்பாவோட நிலம். எங்களோட நிலம் வந்து குத்தகைக்கு விட்டுருக்கோம். இந்த விதை நெல் விடுற அந்த ப்ராசஸ் வந்து முடிஞ்சதும் இதிலிருந்து நாற்று வரும்.
இரு வரணும் வரல.
இந்த நாற்று எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு இடத்துல நடுவாங்க. அது நல்லா விளைஞ்சி வந்த பின்னாடி அதுலேருந்து நெல் வரும். நெல்லுலேருந்து அரிசி வரும்.
தூக்கி விதைன்னா அப்படியே விட்டு பாரு.
இந்த அளவுக்கு ப்ராசஸ் பண்ணாதான் நம்மளுக்கு சாப்பாடு வரும்.
நான் விட்டுட்டு இந்த மூலையில மட்டும் நான் அப்படிதான் எங்க
விவசாயம் வந்து சும்மா இல்லைங்க, அந்த அளவுக்கு கஷ்டமான வேலை. வெயில், மழை, பனின்னு பார்க்காம வேலை செஞ்சாதான் நம்மளுக்கு சாப்பாடு வந்து கிடைக்கிது.
போடு பத்தியா. இதுதான் துளசி எடுத்தாங்க நல்லா இப்போ துளசி துளசி துளசி.
போங்க போங்க போங்க.
இங்கே நிலத்துல துளசி செடி வந்து அதிகமாக இருந்தது. ரொம்ப வாசனையாக சூப்பராக இருந்ததுங்க. வீட்டில் வச்சா கூட சரியாக வராது. நிலத்துல அவ்வளோ அழகாக நிறைய இடத்துல பரவி இருந்தது. நான் வந்து தம்பிக்கு கொஞ்சம் மருந்து அரைச்சி ஊற்றுறதுக்காக கொஞ்சமாக பறிச்சுக்கிட்டேன். சித்தப்பாவோட நிலம் ரெண்டு மூணு இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துல விதை நெல் விட்டுட்டோம். இது மூணாவது இடம். இங்கே வந்து விதை நெல் விட்டுட்டு அப்புறமா அப்படியே வீட்டுக்கு கிளம்புறது தான்.
புஜிதி
நாங்கள் இங்கே கொல்லையில் நாங்கள் என்னென்னலாம் செய்கிறோன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
குட்டி
தம்பிக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப
ஏய் வைபா
கீழே விடு, கீழே விடு.
சந்தோஷம்.
ஆ சரி.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆடி பதினெட்டுக்கு ஊருக்கு வந்திருக்கோம். இந்த டைமில் நாங்கள் வரவே மாட்டோம். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். எந்த வருஷமும் வந்ததே இல்லை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் வந்திருக்கோம். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அன்றைக்கி. எங்கள் வீட்டிலேருந்து நிலத்துக்கு வர்றதுக்கு வந்து மூணு கிலோமீட்டர் ஆகும். அதனால் நாங்கள் பைக்லேயே வந்துட்டோம்.
நீதான் நீதான் நீதான். இரு இரு தாரா, மா லலிதா இரு இரு, மாமா இருங்க மாமா.
இரு இரு, நான் Video எடுக்க தள்ளு. அம்மா கொடுங்கம்மா.
ஆ போடு, அப்பாவுக்கு எடுத்துரு வெளியே.
தாரா கையில எடுத்து வச்சுன்னு புஜ்ஜி, நீயும் கொஞ்சம்
ஆ பாரு.
நாங்க போட்டோம்.
தாரா கொஞ்சம் கையில. ஆ
ஃபுல்லாயிடு.
எடுக்கிறாங்க இரு. ஐயோ
தாரா, நீங்க இந்த ஒரு மூலையா விடுங்க தாரா, உங்களோட நாத்து எப்படி வளருதுன்னு பார்க்கலாம்.
கொஞ்சம் நேரம் சாவடிப்போம். மண்ணு இல்லடா, நெல்லுடா இது.
நெல் அரிசி அரிசி வரும். அவனுக்கு வேணுமா பாரு, டாமுக்கு வேணுமா பாரு, குடு.
அவன் கையில கொடுங்க.
ஆ இப்போ போட்டு தங்கம்.
பழனி எட்டாம் தான் எனக்கு நெல் கேட்குறப்ப.
ஏ டாம் நானும் விட்டுமா? டாம் இல்லம்மா, இதா கையில வச்சுக்கோ வச்சுக்கோ. ஆ three two one dance.
Happy birthday to to happy birthday to to
Super farming.
Lallu நீ பாருங்க. ஏ பாரு எப்படி விடுறாங்க பார்த்தாமே.
சரி விடு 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 விடு.
பையன் என்னத்தியா?
ஆஹா
அவர் ஊர்
சரி வா வா போலாம் வா போலாம்.
கால் நல்லா ஈரம் இல்லாத தச்சுட்டு போட்டுக்கோ.
நம்ம தேங்காய் நசுக்கி போடணும்.
ஓய் ஆ இது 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 என்னது?
ஐயோ மூஞ்சி கன்றாவியா இருக்கும்.
அது பரவாயில்ல.
இவன் வயல்ல கன்றாவியா தான் இருக்கணும். இதுல.
அது அள்ளி கையில் கட்டுத்தர. இதுதான் விதை நெல் அரிசி.
ஆடுல.
பாருங்க, இதுதான் வெள்ளம்.
இந்த மாதிரி உன்னை நானும் லல்லா லல்லான்னு சொல்லுவேன் என்னையா.
தாரா எழுந்துரு. Hi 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 hi.
இரு பழனி மாமா நோண்டி தருவாரு.
திரும்ப Video போஸ்ட் கொடு.
பாத்தியா?
இந்த மாதிரி கூட போஸ்ட் கொடுப்பாங்களா?
இப்ப வசந்தி மணி மேட்சிங்.
நாங்க பேச சூப்பரா இருக்கும்.
பணம் பழம்
ம்
கிடைக்கிற வந்ததெல்லாம் எடுத்துட்டு வராங்க.
ம், நான் எடுக்கட்டுமா? இரு, நாங்கள் போய் எடுக்கிறேன் இரு.
ஃப்ரெஷ். தாரா இரு தாரா, நீ அங்கே போய் ஓடி ஓடு ஓடு.
இதுதான் பனைமரம். எடுக்க சொல்லு, பரவாயில்ல.
இரு இரு போய் இரு.
அது எத்தனை
ஓகே, நிறைய பணம் இருக்கு.
இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது நல்லா லைட்டாக இதுவாக இருக்கு, கொல கொல
சுட்டு
அது ஆனால் கொஞ்சம் இதுவாக இருக்குது.
கொல கொல
சாப்பிடணுமா? சுட்டு சாப்பிடணும்.
ஆனால் கொஞ்சம் குழக்கம்னு ரொம்ப குழக்கம்னு
கொல கொலன்னு இருக்குது. இது
பாத்தியா
இருக்குது.
இது கொல கொலன்னு இருக்கு. ஆனால் இதுக்குள்ளே இருக்கும்ல.
இருக்கும்.
பனம் பழம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பழத்தை எடுத்துகிட்டு நம்ம விறகு அடுப்பில் நல்லா சுட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறது சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையில நிறையா சாப்பிட்ருக்கோம். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அவ்வளோதான், நிலத்துலேருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அன்னைக்கு நைட்டு வந்து சென்னைக்கு கிளம்பிட்டோம். ஊரில் செம மழைங்க. எட்டு மணிக்கு தான் பஸ் ஏறணும். பாப்பாவுக்கு வந்து மண்டே எக்ஸாம் இருந்தது, அதனால் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். இதோட இந்த Video முடியுது. இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.